ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஈகிள். ஈவினிங்லேருந்து ஒரே மழை. வழக்கம் போல் டீ குடிக்கலான்னு போயிட்டு இருந்த வழியில் புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் கடை. எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ನಾನು ரவுடிதான், நானும் ரவுடிதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துருச்சு. நம்ம என்ன ஆர்டர் பண்ணிக்கிறோன்னா ஒரு காளான் எக் நூடுல்ஸ் ஒன்று, அப்புறம் இந்த பண்ணு பேர் வந்து பாவு பஜ்ஜின்னாங்க. சரி, பார்த்தேன், நம்ம ஏரியாவில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு பார்ப்போம். புது கடை, எனக்கு தெரிஞ்சுங்க நான் தான் நம்ம ஏரியாவில் ஃபஸ்ட்டாக வந்து சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காளான் ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா நல்லா மிச்சர் கிச்சரெல்லாம் போட்டு ஆனியனோட கொத்தமல்லியோட வச்சு காளான் அருமையாக இருக்குது, பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு நூடுல்ஸ். பிளேட்டு பூரா கேப்பே இல்லாமல் எவ்வளோ நூடுல்ஸ் பாருங்க. அருமையாக இருக்குது. எனக்கு நூடுல்ஸு பக்கா. ஒரு முட்டை. நெக்ஸ்ட்டு பன்னு, பாவு பஜ்ஜி. ரெண்டு பன்னு, பண்ணா ரொட்டியான்னு தெரியல. செம்மையாக இருக்குது. ஸ்மெல்லு நல்லா இருக்குது.
செமையாக இருக்குது. ரெண்டையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது சூப்பர் குட். ஓ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஃபைனல் டச்சாக கடைக்காரனை ஜிலேபி கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டு வழக்கம் போல் ஜிலேபி அருமையாக இருக்குது. இது ஃபாஸ்ட் ஃபுட் கடை மட்டும் இல்லை, ஸ்வீட்டு, காரம், tea, all in all side dish எல்லாமே இருக்குது. மிக்சிங்கு. அண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் துரைங்க.
நீங்கள் சொல்லுங்க.
ராஜாங்கம்.
கடை கரெக்டாக எங்கே லொக்கேட்?
இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா அண்ணா நகர் கணேசபுரம், அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே சக்தி பிராய்லர் ஆப்போசிட்ல இருக்குது.
இந்த ஒரு கடை தான் நமக்கு இருக்குங்களா, இல்லை வேற எங்கேயாவது?
எனக்கு இன்னொரு மெயின் பிரான்ச் இருக்குங்க. எங்கள் வீட்லேயே கூடலூர் பஞ்சாயத்து ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அதுதான் என்னோட மெயின் பிரான்ச்சு. இது அடிஷ்னலாக இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள். எங்கள் ப்ரொடக்ஷன் எல்லாமே அந்த மெயின் பிரான்ச்சில் தான் ஆகுது. எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே எங்களோட ஓன் ப்ராடக்ட் தான். நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணுறது. சுத்தமான சன்ஃப்ளவர் ஆயில், சுத்தமான நயம் கடலை மாவு, நயம் உளுந்த மாவு, எல்லாமே நயமான பொருள். நம்பர் 1 குவாலிட்டியாக தான் நாங்கள் வாங்குறோம். எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புனால பார்த்து பார்த்து செய்கிறோம் நாங்கள். எங்கள்கிட்ட வாங்குற பொருள் எல்லாமே தரமாக இருக்கும். எங்கள் டேஸ்ட்டை பிடிச்சி எல்லோரும் ஒன் பை ஒன் வராங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நானும் என்னோடய ஒய்ஃபும் ஃபஸ்ட்டு வந்து கை முறுக்கு, தட்டை முறுக்கு மட்டும்தான் ஹேண்டாக போட்டுட்டு இருந்தோம் கையில். நாங்கள் வந்து எங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருந்தோம். One by one step by ஸ்டெப்பாக ஒரு ஒரு படிக்கட்டாக வந்து இன்றைக்கி ஒரு வருஷத்தில் முறுக்கில் ஆரம்பித்து, தட்டை முறுக்கில் ஆரம்பித்து எல்லா வகையான ஸ்வீட்டு நாங்கள் செய்கிறோம். மக்கன் படைலேருந்து, மைசூர் பாகுலேருந்து, பால் அல்வாலேருந்து ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாமே நாங்கள் செய்கிறோம். எங்ககிட்ட எல்லா வகையான ஸ்வீட்ஸும் இருக்குது, எல்லா வகையான கார ஐட்டமும் இருக்குது, சுத்தமான சிப்ஸ் ஐட்டம் இருக்குது, மரவள்ளி சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம சுத்தமான ஆயில், சுத்தமாக செய்கிற ஹைஜீனிக்காக நாங்கள் ப்ராடக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறாரு. இவர் வந்து என்னோட சைல்ட்ஹுட் நண்பர். இவர் வேறு யாரும் இல்லை, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இணைபிரியா நண்பர்கள். இவர் பார்க்க தான் இந்திக்கார் மாதிரி இருப்பார், ஆனால் இந்திக்கார் இல்லை, சுத்தமான தமிழ். இவர் என்னோட சைல்ட்ஹுட் நண்பர். இவர் எல்லா கடையிலையுமே சாட் ஐட்டம்னாலே நார்த் இந்தியன்ஸ் தான் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு தமிழியன்ஸை வச்சு ஒரு நம்ம தமிழ்நாட்டு பையன், தமிழ் பேசுகிற பையன், நாங்கள் கூட என்னோட ஃப்ரெண்டாக இருந்து எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாரு. இவர் செய்கிற எல்லா ஐட்டமுமே பாவு பஜ்ஜி ஆகட்டும், காளான் ஆகட்டும், நூடுல்ஸ்லேருந்து எக் ரைஸ்லேருந்து எல்லா ரைஸு, பேல்பூரி எல்லாமே நல்லா நீட்டாக செய்கிறாரு. வார கஸ்டமர் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவரால் எனக்கு வந்து என் கடைக்கு வந்து பெருமை தானே தவிர சுத்தம் இல்லாமல் செய்கிறாங்க, ஒரு ஹைஜீனிக் இல்லாமல் இருக்குன்னு யாருமே சொல்ல.
வர்றவங்க எல்லாருமே நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, நீங்கள் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க. ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லிட்டு போச்சு, உங்கள் கடைக்கு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்குன்ட்டு. அதை கூட நான் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். என் கடைக்கு வந்து எங்கள் ஃபுட்டு டேஸ்ட்டு பிடிச்சி என்னை வந்து கவர்ந்து இவ்வளோ தூரம் எனக்கு இது பண்ணதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு thank பண்ணுறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே. இவங்க பேர் கூட தெரியாது இப்போ வரைக்கும்.
என் பேர் ராஜாங்கம். ஸ்பெஷல் வந்து பாவு பாஜி, காளான், பானிபூரி, மசால் பூரி, பேல்பூரி, வடைப்பாவு, egg rice, veg rice, egg noodles, veg noodles, dahi puri, dahi papdi chaat. தரமான முறையில் எல்லாமே நல்லா செஞ்சு கொடுப்போம்.
வரவங்களுக்கு இவ்வளோ ஐட்டம் செஞ்சு கொடுக்குறீங்க, உங்களுக்கு அதில் பிடிச்ச ஐட்டம் என்ன?
தஹி பூரி, பாவு பாஜி, காளான்.
உங்களுக்கு எந்த ஐட்டம்?
எனக்கு இவர் செய்கிறதுல வந்து மசால் பூரி ரொம்ப பிடிக்கும். ஆமாம்.
மசால் பூரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருநாயகமலை டு பாலமலை ரோட்டில் கரெக்டாக அண்ணா நகரில் மொதல் கடை இந்த கடை தான். எல்லாமே நல்லா இருக்குது. அது போக ஸ்வீட்ஸு காரம் எல்லாம் டக்கராக இருக்குது.